ஏண்டா தம்பி, இந்த வண்டி இந்த ஏத்தத்தில் ஏறிடுமாடா? பயங்கரமாக இருக்குது, வெறும் மண் இதாக இருக்கும் போல் இருக்கே.
இதெல்லாம் ஏறிடுனே, நம்ம வண்டி பார்க்காத ஏத்தமா. அங்கே வேறு எப்படி ஏறுது பாரு ஜம்முன்னு. நீ ஏன் பயப்படுற? நீ பாட்டுக்கு ஓட்டு. நீ மட்டும் ஸ்டேரிங்கை கரெக்டாக பிடிச்சி ஓட்டு. நீ பாட்டுக்கு எதுவும் சைடில் இறக்கி விட்டுறாத.
வண்டிக்கு மொத்தம் 7 கீர்ரா, ஃபஸ்ட் கீரோட சேர்த்து. அதனால அது நல்லா ஜம்முன்னு ஏறுது. எப்படியோ கஷ்டப்பட்டு இந்த வண்டியை வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஓனர் காது கேட்டுச்சுன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான்.
ஏண்ணே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கினா என்னண்ணே? இந்த வண்டி எவ்வளோ வரும்? மிஞ்சி போனால் என்ன ஒரு 50 லட்சம் வருமா? வாங்கிடுவோமா? வாங்கி நம்ம ஒரு லாரி போட்டு ஓட்டுவோம். இது ஓனரே வச்சுக்கிட்டோம்.
ஏண்டா ஏதோ 50,000 மாதிரி 50 லட்சத்தை அசால்ட்டாக சொல்கிறியடாப்பா. அதெல்லாம் ரேட்டு நம்மளாம் பணம் பரட்ட முடியுமாடா? நம்மளே சம்பளத்துக்கு இருக்கோம்.
என்னண்ணே பொல்லாத காசு? பேங்க்கு போனால் லோன் தராங்க, கட்டணும் கரெக்டாக. கட்டாமல் நம்ம ஓடிடுவோமாக்கா?
சரி, அப்போ முடிவு பண்ணிட்ட ஒரு லாரி எடுத்துருவோம். இந்த லாரியை விட்டு போகிறக்கு மனசு இருக்காது அண்ணனுக்கு. புதுசாக எடுத்தது வந்து நான் தான் ஓட்டுறேன், நீ தான் க்ளீனராக இருக்க. என்ன பண்ணுறதுல இந்த லாரியை கேட்டு வாங்கிடுவோமா நம்ம? இது நல்ல வண்டி, புது வண்டி தானே. இது என்னடா எத்தனை பேர் இங்கே எப்படி இடிச்சுட்டு கிடக்காங்க?
ஆமாண்ணே, நம்மளும் பேச்சு கவனத்தில் கண்டுக்கல. பாரு எத்தனை பேர் அங்கங்கே இருக்காம இருக்கா கிடக்காங்க, என்னன்னு தெரியலையா. இருக்க கேட்டு பார்ப்போமா?
என்னடா பேச்சு பார்க்கல இந்த சைடு வந்துட்டேன், வண்டி ஏற மாட்டேங்குது, என்னன்னு தெரில. ரிவர்ஸ் கீரை போட்டு மேலே ஏற்றி பார்ப்போம், அப்போ தான் ஏறும்னு நினைக்கிறேன். இன்னும் மழை வேறு வருதே. நீங்கள் கொஞ்சம் வழி விட்டால் போயிடலான்னு பார்த்தா குறுக்க எருமை மாதிரி நிற்கிறாங்க ரெண்டு பேரும் இடிச்சுக்கிட்டு. ஏன்டா இப்படி இடிச்சுட்டு நிற்கிங்க? தள்ளி போங்கடா டேய் வேன்காரா டேய். மழை நேரத்தில் இந்த ரோடு எப்படியோ ஒரு பிரச்சனை. பிரேக் அடித்தா இழுத்துட்டு வரோம், ஒருத்தன் பின்னால் ஒருத்தன் இடிச்சிட்டு இருப்பாங்க. எப்படியோ தார்பாயை போட்டு விட்டடா மழை வரக்குள்ளேயும் பின்னால். இல்லைன்னா சிமெண்ட் எல்லாம் நனைஞ்சி இதாக ஆகிருக்கும். நனைஞ்சிச்சின்னா அப்புறம் மற்ற ரோடுக்கு காசு கிடைக்காது, நம்ம தலையில் கட்டியிருப்பாங்க. அவர் பஸ்ஸுக்காரர் கூட ஏற மாட்டேங்கிறாரு. இந்த பஸ்ஸெலாம் நல்லா தானே ஏறும், அப்புறம் ஏறாமல் ஓ தள்ளி போய் நிற்கிறாரு தம்பி. ஆனால் வீல் சுற்றிக்கிட்டு இருக்காட்டிருக்கு. நம்ம வண்டி எப்படி ஏறுது பார்த்தியா, சிங்கம் மாதிரி. இங்கே அங்கே ஒரு பஸ் நிற்கிதுடா. இங்கே மட்டும் லெஃப்ட்டு நல்லா பார்த்துக்கடா, ஏறி தான் போகணும். பாரு டிம் பண்ணாலும் கண்டுக்கமா நிற்கிறாரு.
நீ போனால் நான் பார்த்துக்கிறேன், அதுக்குன்னு நான் ஒத்தி போயிட்டுருக்காத. வண்டி ஏறி இறங்கிட போகுது. பாரு நம்ம வண்டியே வேணும் செம்மையாக இருக்கணும். பாரு ஒத்தி போகாதானே ரொம்ப. அப்புறம் அப்புறமே ஏறாமல் போய் வண்டியை பின்னால் இழுத்துற போகுது. பள்ளத்தில் ஃபுல்லாக மண்ணை ஒன்றும் சைடு கூட கட்டாமல் இருக்காங்க.
என்னன்னு தெரியலையாடா, வண்டி இங்கே வந்தால் இங்கேயும் ஏற மாட்டேங்குதே, என்னன்னு தெரில. வண்டியில் ஏதாவது ஃபால்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். கொண்டு போய் ஃபஸ்ட்டு மெக்கானிக்கல்கிட்ட பார்க்கணும். அதெல்லாம் நம்ம வண்டி எப்படியாவது ஏறிடும். ஆனால் ரிவர்ஸ் கீர் போட்டு பின்னால் வரேன்டா, பார்த்துக்கடா. லெஃப்ட்டில் பெரிய பள்ளம், பின்னால் கீது போனோம்னா அப்புறம் வந்த வழிக்கு போயிட வண்டி தான். பாரு என்னாச்சு வண்டிக்கு? சார் தம்பி இறங்கி தள்ளுறியாடா?
ஏண்ணே உனக்கு கொஞ்சமாக மனசாட்சி இருக்கானே, இவ்வளோ பெரிய லாரியை தள்ளிட்டியான்னு கேட்குறேன். இல்லைண்ணா ஃபஸ்ட்டு கீரை போட்டு 7 கீரு 6 கீருங்கிற, இதில் ஏறாத வண்டி. இப்போ தான் நான் அதில் திணறி ஏற்றுனேன் வண்டியை.
ஆடா என்னடா பண்ணுறது, என்ன ஏறுவானாங்களே வண்டி, இங்கேயே பொழுதை ஓட்டிடும் போல் இருக்க. நம்ம போய் நீ எப்போ லோடை ஏற்றிட்டு அடுத்த லோடை பார்க்குறது? இது ஒத்து வராதா தம்பி, நம்ம புது லாரியே எடுத்துருவோம் ஜம்முன்னு. ஏன்னா இப்போ வந்து நிறைய டெக்னாலஜியோடு வருது, ஏசி வேறு வைக்கிறாங்களாம்மா வண்டிக்கு. அதனால் புதுசாக நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துருவோம். இது ஓனரே வேறு ஆளை போட்டு ஓட்டட்டும். இன்னொரு வாத்து வாயன் இருக்கான் பார்த்தியா, அவனை வச்சு ஓட்டுவார். அதனால் நம்ம தப்பிச்சுக்குவோம். பாரு எப்படி ரிவர்ஸ் கீர் போட்டால் இங்கேயும் இழுத்துட்டு போகுது. அப்பா ஒரு வழியாக மேலே வந்துடுச்சுடா. இன்னி போயிருண்டா தம்பி, இன்னி கவலைப்பட வேண்டியது. அப்போ தான் ஏறி போகாமல் விட்டேன்னு நினைக்கிறேன். பார்த்தியா இப்போ ஜம்முன்னு ஏறி வருது. வண்டி குறை இல்லை, நம்ம ஓட்டுறவன் தான் குறை போல் இருக்கு. விட்டா இழுத்து பின்னால் வந்துடும் போல் இருக்கு. ஏன்னா லாரி புதுசாக இருக்குது, லோடு இல்லை ஒன்றும் இல்லை, புது. ஐயோ கம்பத்தில் போய் இடிச்சிட்டேனே பேசிட்டு. அதான் ஓனர் பார்த்துக்கிட்டே இருப்பார் கேமராவில். மாட்ட போகிறோம்டா ரெண்டு பேரும்.
நீ போயிடுச்சதுக்கு நம்ம ரெண்டு பேரும் இருக்க மாட்டோம், நீ தான் பதில் சொல்லணும் பார்த்துக்கோ. இவர் லைன் கட்டி நிற்கிறாங்க வண்டி, ரெண்டு தான் நிற்கிறோம். இவங்களாம் அதை தான்.
என்னடா இப்போ தான் எல்லாம் சரின்ட்டு வந்தால் இப்போ அங்கே ரெண்டு பஸ்ஸுக்காரங்க இடிச்சுட்டு நிற்கிறாங்க போல் இருக்கு. டூரிஸ்ட் பஸ் தான். ஆமாடா டூரிஸ்ட் தான்டே. ஏன்டா அப்படி இடிச்சிட்டு கிடக்குறீங்க? அங்கங்கே இடிச்சிட்டு தான்டா கிடக்குறீங்க. அந்த ஈச்சர்காரனுக்காவது வழி விட்டா அவன் மனாவது போயிடுவான்ல, நம்மளாவது போயிடலாம். அதுவும் செய்ய மாட்டாங்க. சரி நம்மளே ஏறி போயிடுவோம். இதுலையாவது ஏறுமா வண்டி? ஈச்சரில் லைட்டாக உரசிடுச்சு, அவனும் கண்டுக்கலை நம்மளும் கண்டுக்கலை. அதனால் நம்ம போய்கிட்டே இருக்க வேண்டியதான். இங்கெல்லாம் பார்த்தியா சூப்பராக வீடை கட்டி வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே தண்ணி வசதி இருக்குமான்னு தெரியலடா தம்பி. சுற்றி சுற்றி வெறும் பொட்டல் காடாக இருந்த மாதிரி இருக்குது. ஆனால் மரங்கள்லாம் பச்சை பசேன்னு இருக்கே, தண்ணி இருக்குன்னு தான் நினைக்கிறேன். சரி தம்பி இங்கே போய் கேளுடா ஹோட்டல் எங்கே இருக்குன்னு, சாப்பிடுவோம், பசிக்குது. வண்டி ஒரு ஓரமாக போட்டுறட்டாடா. வண்டி ஓரமாக போட்டு தான் கேட்கணும். இதுதான் அந்த குவாரிக்கு போகிற இடம். இவ்வளோ சிமெண்ட்டை வாங்கி என்ன பண்ண போகிறாங்களோ தெரில. ஒருவேளை கீழே இருந்தே பில்டிங் கட்டி ஏற்றுறாங்களா என்னன்னு தெரியலையே. சரி நமக்கு எதுக்கு அது, நம்ம போய் லோடை இறக்கிட்டோமா வந்தோமான்னு இருக்கணும். ஏற்கனவே ஒரு போர்வெல் லாரி போய் இப்படி தான் இறங்க முடியாமல் இறங்கி அதில் பிறண்டு அப்புறம் ஒரு வழியாக தூக்கிட்டாங்கடா தம்பி. நம்மளும் அந்த மாதிரி ஆயிரம் கூடாது. அதனால் நம்ம நிறுத்தி சாப்பிட்டு பொறுமையாக போகணும். இங்கே ஹோட்டல் இருக்கான்னு தெரில. கீழே ஒரு ஹோட்டலை பார்த்தனால வாசனை வந்தது கம கமன்னு. அதுக்குள்ளேயும் நம்ம இங்கே வந்துட்டோம்.
ஏன்னா அப்போ கீழே நிறுத்திருக்கலாம்லண்ணா, இங்கே ஹோட்டல் வேறு இருக்கான்னு வேறு தெரில. நீ வேறு இங்கே கொண்டு வந்துட்ட வண்டியை. சரி இருந்தாலும் போய் கேட்டு வா, இருந்தால் சாப்பிடுவோம்.
இந்தா ஒரு பெரிய மனுஷனையே அனுப்புகிற, நீ போய் கேட்க மாட்டியாடா? சரி நானே போய் கேட்குறேன். நீ போய் கேட்டால் உன்னை ஏமாற்றி விட்ருவாங்கடா. தம்பி, டீ கடையும் இருந்த மாதிரி இல்லையே இங்கே, வெறும் சிமெண்ட்டு அது இது மாதிரிலாம் இருக்குது. இப்போ போய் பார்த்துட்டு வரேன். எவ்வளோ நேரம் வண்டியிலே உட்காந்துருக்கிறது, வெயில் இன்னி வந்துடும் போட்டிருக்கு. அதுக்கு மழையே பரவாயில்ல போல் இருக்குது. மழை பரவாயில்லங்கிறோம், திடீர்னு மழை வந்துச்சுன்னா அந்த ரோட்டுக்கு அவ்வளோதான். இப்போ அந்த ஒரு கடை இருக்குது, அங்கே போய் கேட்போம். இங்கே எங்கேயும் ஹோட்டலும் இருந்த மாதிரி இல்லையே, எல்லாம் இந்த சிமெண்ட்டு செங்கலுமாலாம் அடுக்கி வச்சுருக்காங்க. எல்லாம் வண்டி அதை ஏற்றுற வண்டியாக தான் இருக்குது. பாருங்கள், சைடெலாம் மரம், இங்கிட்டு பின்னால் மண் கொட்டி வச்சுருக்காங்க. இங்கே கேட்டு பார்ப்போம். அண்ணே, இங்கே எதுவும் ஹோட்டல் இருக்கானே? பசிக்குது, சாப்பிட்ணும்.
அண்ணே, இங்கே எதுவும் ஹோட்டல் இல்லைண்ணே. இங்கே டீ கடை கூட இருக்காது. ஃபுல்லாக இந்த கடைங்க தான் இருக்கும். அந்த பெண்டு திரும்புனீங்கல்ல அங்கே.
டீ கடை கூட இருக்காதா? அதான் டீ கடை இல்லாமல் எதுக்குடா இங்கெல்லாம் கடை வச்சுருக்கீங்க? அடப்பாவிங்களா, நீங்கள் என்ன பண்ணுறது? வண்டி அங்கே எடுத்துகிட்டு போக முடியாது. இதான் சொல்லி வாயமில்ல, மழையும் வர ஆரம்பிச்சிருச்சே. இனி வண்டிக்கு ஓட வேண்டிதான். வண்டியில் அங்கே பக்கத்தில் குடோன் இருக்குது, அதில் போய் தப்பிச்சிக்க வேண்டிதான். இந்த பாதி நனைஞ்சாச்சு. இன்னும் எங்கே ட்ரெஸ்ஸு வேறு வண்டியில் இருக்கான்னு வேறு தெரியலையே. ஆ இருக்குது, ஒரு செட்டு வச்சுருக்கோம். குடோனுக்குள்ளே ஓட வேண்டியதான். வண்டியில் இறக்கணும், அதுக்குள்ளேயும் நனைஞ்சிருவோம். எவ்வளோ எவ்வளோ அப்படி வண்டி நிறுத்தி வச்சுருக்காங்க. அப்பா, ஏண்டா இந்த குடோனே இவ்வளோ பெரிய குடோனாக இருக்குது. அதெல்லாம் கிளாஸ் இருக்குது, கிளாஸ் தான் இருக்குமா? இதெல்லாம் உள்ள தண்ணி வரல, செம்மையாக இருக்கே. இது வேறு கொடுத்தாங்கன்னா வாங்கியாவது வச்சுக்கலாம் போல் இருக்கு. ஆனால் எவ்வளோ சொல்லுவாங்க? பக்கத்தில் வேறு அவ்வளோ ஒரு பெரிய பள்ளம் இருக்குது. எது ஒன்றுனா அப்படியே அடியோட சரிஞ்சு அங்கே போய்.